அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மானிட வாழ்க்கை. மானிட வாழ்க்கையின் நிகழ்வுகள் அனைத்தையும் மானிட வாழ்க்கையின் நிகழ்வுகள் அனைத்தையும் விண்ணவன் என்றோ எழுதிவிட்டான். விண்ணில் எழுதி மண்ணில் பிறக்க விண்ணில் எழுதி மண்ணில் பிறக்க விருப்பம் கொண்டே நம்மை படைத்தான். மானிட வாழ்க்கையின் நிகழ்வுகள் அனைத்தையும் விண்ணவன் என்றோ எழுதிவிட்டான். விண்ணில் எழுதி மண்ணில் பிறக்க விருப்பம் கொண்டே நம்மை படைத்தான். முந்திய பிறவியின் ரகசிய குறிப்பை முழுதும் அவனும் பார்த்தறிந்து முந்திய பிறவியின் ரகசிய குறிப்பை முழுதும் அவனும் பார்த்தறிந்து முற்றும் களைந்து முகம் மகிழ்ந்திடவே மீண்டும் நம்மை பிறக்க வைத்தான். முற்றும் களைந்து முகம் மகிழ்ந்திடவே மீண்டும் நம்மை பிறக்க வைத்தான். பிறந்தோம் வளர்ந்தோம் என்றில்லாமல் வாழ்ந்தோம் நாமும் வையகம் தன்னில். பிறந்தோம் வளர்ந்தோம் என்றில்லாமல் வாழ்ந்தோம் நாமும் வையகம் தன்னில் என்பதை புரிந்து நல்லதைச் செய்து முந்திய வினையை முழுதும் அகற்றிடு. என்பதை புரிந்து நல்லதைச் செய்து முந்திய வினையை முழுதும் அகற்றிடு. இந்த பிறவியில் செய்வதை எல்லாம் இனிதே பார்த்து செய்து வந்தால் இந்த பிறவியில் செய்வதை எல்லாம் இனிதே பார்த்து செய்து வந்தால் மனிதம் காத்த புனிதன் என்று மண்ணும் விண்ணும் உனை போற்றும். மனிதம் காத்த புனிதன் என்று மண்ணும் விண்ணும் உனை போற்றும். பெயரும் புகழும் நிலைத்திருக்கும், ஊரும் உலகமும் உனை வாழ்த்தும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.